ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சாய் உங்களுக்கு சொல்வது அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறது முக்கியமான 4 குணங்கள். ஆன்மீகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் கடைபிடிக்க வேண்டிய அல்லது கடைபிடிக்க முயற்சி செய்ய வேண்டிய 4 குணங்கள். முதலாவது, குறையில்லை புகாரில்லை. இரண்டாவது, திடகாத்திரமான பக்தி. மூன்றாவது, மறப்பது மன்னிப்பது. நான்காவது, நன்றியுணர்வு. இந்த 4 குணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. குறையில்லை புகாரில்லை, திடகாத்திரமான பக்தி, மறப்பது மன்னிப்பது, நன்றியுணர்வு. இந்த 4 குணங்கள் ஒருவர்கிட்ட இருந்துச்சு. அவரை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். குழந்தை பிரகலாதன். இந்த பிரகலாதன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் அவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அவரோட பக்தி சார்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கலாம். அவர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் புகார் சொல்லலை, யாருக்கிட்டேயும் போய் புகார் சொல்லலை, கடவுள்கிட்டையும் புகார் சொல்லலை, குறைப்பட்டுக்கல. முக்கியமாக குறைப்பட்டுக்கல. என்னோடய அப்பாவே இவ்வளோ மோசமானவர் ஆகிட்டாரே அப்படின்னு நினச்சி கடவுள்கிட்ட போயிட்டு புகார் சொல்லலை. என் கூட இருந்த என்னோடய நண்பர்கள் அவங்க எல்லாரும் அரக்கர்களோட குழந்தைகளாக மாறிட்டாங்களே, எல்லாரும் என்னை கொல்ல வராங்களே, எல்லாரும் எனக்கு எதிராக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறையும் பட்டுக்கல, புகாரும் தெரிவிக்கல. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ விஷயத்துக்காக ஒரு நாளைக்கு எத்தனை முறை நம்ம குறைப்பட்டுக்கிறோம். கடவுள் நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, கை கால்களை கொடுத்துருக்கிறாரு, சாப்பாடு கொடுத்துருக்காரு, துணிகள் கொடுத்துருக்கிறாரு, தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்கிறாரு. இவ்வளவு கொடுத்தும் நம்ம இல்லாத விஷயத்துக்காகவே நம்ம வந்து குறைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆசிரமத்தில் ஒரு குரு வந்து என்ன செய்கிறாரு, ஒரு டம்ளரில் தண்ணி கொஞ்சம் பாதி டம்ளர் ஊற்றிட்டு அங்கே இருக்கிற 2 சீடர்களை கூப்பிட்டு கேட்குறாரு, உங்களுக்கு என்ன தெரியுது இதில் அப்படின்னு. முதலாவது சீடன் சொல்கிறான், பாதி டம்ளர் வந்து எம்டியாக இருக்குது, காலியாக இருக்கு. இரண்டாவது சீடர் சொல்கிறாரு, பாதி டம்ளரில் தண்ணீர் இருக்கிறது அப்படின்னு. நம்ம எல்லாரும் எப்படி இருக்கோம் அப்படின்னா, அந்த முதலாவது சீடர் மாதிரி இல்லாத ஒரு விஷயத்தை தான் நம்ம கண்ணுக்கு முதல்ல தெரியுது, அதுக்கு தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம். அந்த டம்ளரில் பாதி தண்ணீர் இருக்குல்ல, அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. நமக்கு இல்லாதது தான் நமக்கு பெரிய விஷயமா தெரியுது. குறைப்பட்டுக்கிறோம், புகார் தெரிவிக்கிறோம்.
திடகாத்திரமான பக்தி இரண்டாவது. இந்த திடகாத்திரமான பக்தி நமக்கு எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஏதாவது ஒரு சின்ன விஷயம் ஏதாவது ஒன்று நம்ம கேட்டது கிடைக்கல, இல்லை தள்ளி போகுதுன்னா, இங்கே பாருங்கள் சாயி, 4 நாளைக்கு நான் உங்களோட நாமத்தை நான் ஜெபம் பண்ண மாட்டேன் அப்படின்னு கடவுள்கிட்டயே நம்ம சண்டைக்கு போகிறோம். நம்ம வணங்குற நம்ம சாய்கிட்டயே நம்ம என்ன பண்ணுறோம், 4 நாளைக்கு நான் உங்களோட நாமத்தை ஜெபம் பண்ண மாட்டேன், அது செய்ய மாட்டேன், இது செய்ய மாட்டேன் அப்படின்னு, உங்களுக்கு சேவை செய்ய மாட்டேன், உங்களுக்கு நைவேத்தியம் படைக்க மாட்டேன், தீபாராதனை காமிக்க மாட்டேன், விளக்கேற்ற மாட்டேன், பூ வைக்க மாட்டேன், இந்த மாதிரி நம்ம வந்து கண்டிஷன் போடுறோம். இதனால் பாதிப்பு ஏதாவது சாய்க்கு ஆகுமா? அவருக்கு சேவை செய்கிறதுக்கு எவ்வளவு தேவ தேவதைகள், எவ்வளவு குருமார்கள், எவ்வளவு பக்தர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க, எத்தனை தேவதைகள் காத்துக்கிட்டு இருக்காங்க. மும்மூர்த்திகளோட அவதாரமான அவருக்கு எவ்வளவு பேர் தினந்தோறும் சேவை செய்வதற்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேவை செய்யாமல் போகிறதுனால, அவரோட நாமத்தை நம்ம ஜெபம் பண்ணாமல் போகிறதுனால, அவருக்கு நைவேத்தியம் நம்ம படைக்காமல் இருக்கிறதுனால அவருக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குமா? கண்டிப்பாக இருக்காதுல்ல. அதனால் நமக்கு தான் பாதிப்பு. அதனால் எந்த ஒரு காரணத்திற்காகவும் நம்ம அந்த திடகாத்திரமான பக்தியையும் சேவையையும் நம்ம நிப்பாட்டிடவே கூடாது. இரண்டாவது பார்த்தாச்சு. அடுத்தது மூன்றாவது, மறப்பது மன்னிப்பது. இந்த மறக்கிறது மன்னிக்கிறது இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு. இந்த கணவன் மனைவியெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆகியிருக்கும். அவங்களோட குழந்தைகளுக்கு திருமணமாகி அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்திருப்பாங்க. ஆனால் இவங்க அவங்களோட கணவர்கிட்ட ஏதாவது சின்னதாக ஏதாவது ஒரு வாக்குவாதம் வரும்போது சொல்லுவாங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? 1975வது வருஷம் கல்யாணம் ஆன புதுசில் மார்ச் மாதம் 10ஆம் தேதி நீங்கள் இதே தான் செஞ்சீங்க, ஏன் இதை விட அதிகமாகவே பேசுகிறீங்க, நீங்கள் செஞ்சதெல்லாம் நான் மறந்துடுவேன் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி காமிப்பாங்க. அந்த பழி வாங்குகிற உணர்வு எப்போல்லாம் காரணம் கிடைக்குமோ அப்போல்லாம் குத்தி காமிக்கிறது, அப்போல்லாம் அதை பற்றி சொல்கிறது. மறக்கிறது மன்னிக்கிறது. சின்ன சின்ன கூட வாழ்கிறவங்க விட்டு கொடுத்து போகணும். அதை ஒரு சில விஷயம் மன்னிச்சிடணும், மன்னித்து மறந்துடணும். மன்னிக்கிறதை விட மறக்கிறது ரொம்ப நல்லது. மன்னிக்கிறது யாரை நம்ம மன்னிக்கிறோமோ அவங்களுக்கு நல்லது, மறக்கிறது நமக்கு நல்லது. மறக்கலைன்னா என்ன ஆகும், நம்ம அதை சுமந்துக்கிட்டே வாழணும். அதனால் நம்ம சந்தோஷமாக வாழணும்னா மன்னிக்கணும், அதை விட முக்கியமாக மறக்கணும். இதே பிரகலாதன் என்ன செய்கிறாரு, நரசிம்ம அவதாரம் எடுத்து வர கடவுள் அவரை தூக்கி மடியில் வச்சு உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்கும்போது, எப்படியாவது என்னோட தந்தையை வைகுண்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு கேட்குறாரு. பிரகலாதன் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தை என்னோட தந்தையை எப்படியாவது வைகுண்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிருங்க அப்படி.
அது எவ்வளோ பெரிய ஒரு மனசு பாருங்கள் அந்த குழந்தைக்கு. அந்த பக்தர்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட பக்தி தான் இருக்கணும். பக்தர்கள் அப்படி தான் இருக்கணும். எந்த ஒரு தவறும், எவ்வளவு மோசமானவர் இரணியன். ஹரியோட நாமத்தை ஜெபம் பண்ணுறவங்க எல்லாரையும் கொன்று குவிச்சார். எங்கேயாவது முனிவர்கள் துறவிகள் வேள்விகள் நடத்தி அங்கே இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தால் அந்த வேள்வியில் அந்த நெருப்புலேயே அவங்கள போட்டு கொன்று புதைச்சாரு, கொன்று எரிச்சார். எவ்வளவு கொடுமைகளை செஞ்ச அந்த இரணியன், அவருக்காக அந்த குழந்தை பேசுது, என்னோட அப்பாவை எப்படியாவது வைகுண்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு. எவ்வளவு கொடுமையானவங்களாக இருந்தாலும் அவங்களுக்காக, நமக்கு எல்லாருக்குமே வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்க மிகப்பெரிய கொடுமைகள் செஞ்சுருப்பாங்க. நீங்கள் நான்லாம் விதிவிலக்கு கிடையாது. நம்ம எல்லாருக்கும் யாராவது ஒருத்தங்களால் மிகப்பெரிய பாதிப்பு வந்து உண்டாகியிருக்கும். ஆனால் அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம்னா அதை விட உயர்ந்த நிலை பக்தியில் வேறு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட நிலைக்கெல்லாம் நம்ம போகிறதுக்கு ரொம்ப காலம் ஆகும். முதல்ல நம்ம வந்து குறைப்பட்டுக்க கூடாதுல்ல. நம்ம அந்த ஃபஸ்ட்டு குணம் இருக்குது பாருங்கள், குறைப்பட்டுக்க கூடாது, புகார் தெரிவிக்க கூடாது. நம்ம அதுலேயே நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம எங்கிட்டு போய் நமக்கு கெடுதல் செய்தவர்கள் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்க போகிறோம். அதுக்கெலாம் நீண்ட தூரம் நம்ம பயணம் பண்ணணும். சரி, முதல்ல இந்த குணத்துலேருந்து வெளியே வருவோம், குறைப்பட்டுக்காமல். அடுத்தது புகார் சொல்லாமல் இருப்போம். அது சரியில்லை இது சரியில்லைன்னு புகார் சொல்லாத ஒரு குணத்தோடு வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். அடுத்தது நான்காவது, நன்றியுணர்வு இருக்க வேணும். நன்றியுணர்வு. கடவுளே எனக்கு இவ்வளோ கொடுத்துருக்கீங்க, இந்த பிரபஞ்சம் எனக்கு இவ்வளவு கொடுத்துருக்கு, அதற்கு நன்றி சொல்லணும். அந்த சீடர்கள் மாதிரி ஒரு டம்ளரில் பாதி அளவு தண்ணீர் இருக்கும்போது அந்த பாதி அளவு தண்ணீராவது நமக்கு கிடச்சிருக்கே அப்படின்னு நம்ம சந்தோஷப்படணுமே தவிர, பாதி கிளாஸ் காலியாக இருக்கே, இந்த பாதி தண்ணி போதுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு முழு கிளாஸுமே எம்டியாக தான் இருக்குது. ஏன் ஒரு சில பேருக்கு டம்ளரே கிளாஸே இல்லை. அப்படிப்பட்டவங்களாம் என்ன செய்வாங்க? அப்படி இருக்கும்போது நமக்கு பாதி கிளாஸ் தண்ணியாவது கிடச்சிருக்கே, நம்ம என்ன பண்ணணும்? சந்தோஷப்படணும். நன்றி உணர்வு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், 4 குணங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குறை சொல்வது, புகார் தெரிவிப்பது முதல் குணம், இருக்கக்கூடாது. இரண்டாவது திடகாத்திரமான பக்தி. மூன்றாவது மன்னிப்பது மறப்பது. நான்காவது நன்றியுணர்வு. இந்த 4 குணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான குணங்கள். ஆன்மீகத்தில் நம்ம அடுத்த நிலைக்கு போவதற்கு இந்த 4 குணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக கடைபிடிப்ப முயற்சி செய்வோம் நம்ம எல்லாருமே.
சரி, இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள்னு பார்த்தா அவங்க எல்லாருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சரவணன் சகோதரருக்கு இன்றைக்கி பிறந்த நாள். லாவண்யா சகோதரிக்கும் இன்றைக்கி பிறந்த நாள். சரவணன் சகோதரருக்கு நம்ம எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்துக்கலாம். லாவண்யா சகோதரிக்கும் நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களுக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக இன்னைக்கு அப்புக்குட்டி தினகரன் அவர்களுக்கு 75வது பிறந்த நாள். அப்புக்குட்டி தினகரன் அவர்களுக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அப்புக்குட்டி தினகரன் அவர்களுக்கு 75வது வருட பிறந்தநாள் வாழ்த்துக்களும் நம்ம சொல்லிக்கலாம். அடுத்ததாக சகோதரர் பானுஷன் அவர்களுக்கு 26வது பிறந்தநாள். பானுஷன் அவர்களுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவருக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த கஸ்தூரி கண்ணன் தம்பதிகளுக்கு 38வது வருட திருமண நாள். கஸ்தூரி கண்ணன் தம்பதிகளுக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அவங்களுக்கு 38வது வருட திருமண நாள் வாழ்த்துக்களும் நம்ம சொல்லிக்கலாம். அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்துக்கலாம். இவங்க மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வேறு யாரெல்லாம் நம்ம சாய் குடும்பத்தில் பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ, திருமண நாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அவங்க எல்லாருக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நண்பர்கள், நிறைய சகோதர சகோதரிகள், நிறைய குழந்தைகள், நிறைய பெரியவங்கன்னு உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. அவங்க எல்லாரும் உடல்நிலை சரியாகி அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும்னு நம்ம எல்லாரும் நம்ம சாய்கிட்ட பிரார்த்தனை செய்துக்கலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.